ஸ்டூடெண்ட்ஸ் வணக்கம். இப்போ குளுக்கோஸ் மூலக்கூறோட மூலக்கூறு நிறையை கணக்கிடுக. C six H twelve O six, it is a molecular formula. குளுக்கோஸோட மூலக்கூறு நிறை C six H twelve O சிக்ஸுக்கு கார்பன் வந்து ஆறு இருக்குது. ஸோ ஆறு இன்ட்டு அதை யூனிஃபைடு அட்டாமிக் மாஸில் சொன்னால் twelve point zero one one U plus hydrogen பன்னெண்டு இருக்குது. பன்னெண்டு into one point zero zero eight U, அது ஹைட்ரஜனோட மாசு, அட்டாமிக் மாசு, அணு நிறை. ஆக்சிஜன் வந்து ஆறு இருக்குது. ஸோ ஆறு இன்ட்டு ஆக்சிஜனுக்கு மாஸ் நிறை வந்து பதினாறு you. So ஆறையும் பன்னெண்டு புள்ளி ஜீரோ ஒன்று ஒன்றையும் மல்டிப்ளை பண்ணினா seventy two point zero six six U அப்படின்னு வருது. ப்ளஸ் பன்னெண்டையும் one point zero zero eight U இதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா twelve point zero nine six U அப்படின்னு வருது. ப்ளஸ் ஆறு இன்ட்டு பதினாறு தொண்ணூற்றி ஆறு you. So you காமனாக இருக்குது. ஸோ எல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா seventy two point zero six six plus twelve point zero nine six plus ninety six இதெல்லாம் ஆட் பண்ணிங்கன்னா one eighty one eight zero நூற்றி எண்பது புள்ளி ஒன்று ஆறு ரெண்டு யூ அப்படின்னு வரும். சரிங்களா? சரி, இதை பார்த்துங்க.